கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க மீது நம்பிக்கை வச்சுட்டீங்க அப்படின்னா சாகுற வரைக்கும் அந்த நம்பிக்கை மாறாது. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் சரி, அவங்க தப்பு பண்ணதை நீங்கள் கண் கூட பார்த்துருந்தாலும் உங்களுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு மன்னிப்பு கொடுக்குமே தவிர்த்து அவங்கள தண்டிக்க மாட்டீங்க. பாசத்தால் கட்டி போடப்பட்டவங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. இவங்களுக்கு நினைவாற்றல் ரொம்ப அதிகம், ரொம்ப பொறுமைசாலியும் கூட. சிக்கலான விஷயத்தை கூட சர்வ சாதாரணமாக கையாளுவீங்க. இதனாலேயே பல பேருக்கு உங்களை பார்த்தாலே பொறாமை அதிகம். கண் திருஷ்டி அப்படின்னாக்க இந்த கன்னி ராசிக்கு ரொம்ப அதிகம். எப்படா இவன் அசருவான், போட்டு தள்ளிடலான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இவங்களோட தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னாக்க வசீகர தோற்றம், அப்படியே அழகா இருப்பாங்க, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஒரு எளிமையான நிலை இருந்தாலும், ஒரு சின்ன என்ன சொல்றது, ஒரு சாதாரண ஒரு உடை அணிந்தாலும் பார்க்கறதுக்கு அப்படியே ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி ஜம்முன்னு இருப்பீங்க. இதனால பல பேருக்கு கண்ணு அப்படியே வெளியே வந்து விழுகிற மாதிரி இருக்கும். நிறைய நிறைய சிக்கல்கள் எல்லாம் மாட்டி விடுறதுக்கு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. எப்படிடா இவன் மட்டும் ஜாலியா இருக்கான், இவன் மட்டும் ஜாலியா இருக்கா, கையில 10 பைசா பணம் இல்லைன்னா எப்படியோ ஒன்று உருட்டி பெரட்டி வாழ்ந்துடுறானே அப்படின்னு யோசிப்பாங்க. இன்னொரு மைனஸ் என்னன்னா, கன்னி ராசிக்கிட்ட போய் ஒருத்தவங்க உதவின்னு கேட்டுட்டா இல்லைன்னு சொல்ல வாயே வராது. இதனால நிறைய இடங்கள்ல நிறைய பேர் பொய்யான உதவியை கேட்டு இவங்களை உறிஞ்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. தெரிஞ்சும் தெரியாமலும் கன்னி ராசிக்காரங்க அதை சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு சில நேரங்கள்ல கடவுள் பார்த்துப்பார் விடுங்க, என்னை ஏமாத்தி அவன் என்ன பண்ண போறான், எவ்வளவு நாளைக்கு நல்லா இருந்துட போறான், இப்படியெல்லாம் சொல்லி கடந்து போவாங்க. ஸோ இவங்களுக்கு வெல்விஷராக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட கோவிச்சுக்கவும் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கும் அவங்களுக்கு இவங்க சமாதானம் பண்ணுவாங்க. இப்படி கன்னி ராசியை பற்றி பேசுகிறப்ப நமக்கே உடம்பு சிலித்து போகும். அந்த அளவுக்கு தூய உள்ளம் கொண்ட தாய் உள்ளம் படைத்த கன்னி ராசிக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அட்டகாசமான காலகட்டமாக பிறந்திருக்கு. விஸ்வரூபம் எடுக்க போறீங்கன்னு நான் போட்டிருக்கேன். உடனே கன்னி ராசிக்காரங்க யோசிப்பீங்க, விஸ்வரூபமா நான் எடுக்க போறேன், ஆல்ரெடி பக்கத்தில் இருக்கவங்க எடுத்ததுக்கே நான் இங்கே வந்து சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு பேசுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்னும் வந்து நிறைய பேருக்கு உதவி செய்யலாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு இப்படி சொன்னாதான் புரியும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய நிலைமை நல்ல நிலைமையில இருக்க போகுது. அதிர்ஷ்டம் அப்படின்னாவே புரியுது, அற்புதம்னா புரியுது. இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்க போறீங்க. இப்போ நான் சுருக்கமாக சொல்கிறேன், இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா அற்புதமான யோகமான காலகட்டமாக கன்னிராசிக்கு பிறந்திருக்கு. சின்ன முயற்சி கூட பெரிதளவு உங்களுக்கு பலனை கொடுக்கும். இந்த வருஷத்திலேயே மிகச்சிறந்த மாதமாக இந்த மாசத்தை நீங்கள் உணர போறீங்க. தொழிலில் வளர்ச்சி இருக்கும், வருமானம் அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டுங்க, அதிர்ஷ்டம் உங்கள் கை மேலே வரப்போகுது. இன்னும் சொல்லணும்னா மனசுல தெம்பு பிறக்கும், தைரியம் உருவாகும். இந்த காலகட்டமே உங்களுக்கு சாதகமான காலகட்டம். புதிய நபர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். புதிய விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும்.
தொழில் துறையில் இருக்கிறவங்க நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. ரொம்ப வேகமாக செயல்பட்டால் முன்னேற்றம் அடையுங்கிற நிலை கண்டிப்பாக உண்டுங்க. கன்னிராசிக்காரங்க சும்மா ஒரு 8 வச்சிங்கன்னா போதும், உங்களுடைய முன்னேற்றம் 10 8க்கு போய் நிற்கும். புரியுதுங்களா? வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும், வர்த்தகத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட லாபம் அதிகம். உத்தியோக பணியில் இருக்கிறவங்க பணியிடத்துல கூடுதல் பணி சுமையை உணர்வீங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு அது முன்னேற்றத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய திட்டங்களை தொடங்குவதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, வங்கித்துறை சார்ந்த விஷயத்தில் இருக்கீங்க, பங்கு சந்தைகளை வந்துட்டு முதலீடு பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துலேயும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தது இருந்த வாய்ப்பை பெற போறீங்க. மீடியாவில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வுகள் உண்டு, ஊதிய உயர்வு உண்டு. குதூகலமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவுக்காரர்களுடைய வருகையினால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஸோ இப்போ இந்த கன்னிராசிக்காரங்க உணர்ந்திருப்பீங்க இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல காலகட்டமாக பிறந்திருக்கு அப்படின்னு. நான் முன்னாடியே சொன்னது தான், யோகமான காலம், அதிர்ஷ்டமான காலம். ஸோ இதெல்லாம் எப்படிங்க எங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னா, உங்கள் ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, அதை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த அற்புதமான பலன்கள். ஸோ கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம், chithirai நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், இந்த 6 நட்சத்திரங்களுடைய ஆட்சி கன்னி கிரக நிலைகள் பார்த்தோம்னாக்க உங்கள் ராசியில சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான் இவங்க 3 பேரும் கூட்டணியில இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சந்திர பகவானும் சனி பகவானும் வக்ர கதியில கூட்டணியில இருக்காங்க. அடுத்து கலஸ்திர ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும், தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், ஐன ஜைன போகஸ்தானத்துல புதன் பகவானும் அமர்ந்திருக்காங்க. ஸோ அடுத்த கிரக மாற்றங்கள்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 6 கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க. இதை பொறுத்து பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டம் முழுக்கவே கன்னி ராசிக்கு உங்களுடைய ராசிநாதனான புதன் பகவான் உங்க ராசிக்கே வராரு. இதனால எல்லார்கிட்டையுமே ரொம்ப நேசமா பழக போறீங்க. அவங்க கிட்ட இருந்தும் உங்களுக்கு பாசம் அதிகமா கிடைக்க போகுது. மற்றவர்களால் உங்களுக்கு இருந்து வந்த மன கஷ்டங்கள் நீங்க போகுது. எப்பவுமே உங்களோட ராசிநாதன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு அப்பா மாதிரிங்க. அவர் உங்களுக்கு எப்பவுமே நல்லது தான் நினைப்பார். அதே தான் உங்களுடைய புதன் பகவானும் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் அமர்ந்துட்டுருக்கார். அதாவது உங்க ராசிக்கே வந்துட்டார். முக்கியமா அடுத்தவங்களுடைய கடனுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. நான் முன்னாடியே சொன்னேன், கன்னியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு தலையை கொடுத்து நிறைய இடங்கள்ல மாட்டியிருப்பீங்க, செமத்தியா வாங்கியிருப்பீங்க. தயவு செஞ்சு சொல்கிற, இந்த காலகட்டத்தில் அந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணாதீங்க, பொறுப்பேற்காதீங்க.
பண விஷயம் கன்னி ராசிக்கு ஒத்து வராது. கொடுக்கல் வாங்கல் சுத்தமாக செட் ஆகாது. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. உங்கள் பாக்கெட்டில் 10 ரூபாய் இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு பக்குவமாக பதுக்கி வச்சுட்டு ஓடுற வழியை பாருங்க. யார்கிட்டையும் என்கிட்ட இவ்வளவு இருக்குது அவ்வளோ இருக்குன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு சொல்லவும் தெரியாது. இல்லை, இதனால் பல பேர் உங்களை வந்துட்டு சர்வ சாதாரணமாக டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டிருக்காங்க. முக்கியமாக உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே அசால்ட்டாக சமாளிப்பீங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே சொன்னதுனால ரொம்ப வீக்கானவங்களா நினச்சிடாதீங்க. பாசத்துக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவங்க. பகைன்னு வந்துட்டாக்கா இவங்க எல்லாம் வேற மாதிரி. இவங்க அதாவது நல்லவன் கெட்டவனா யோசிக்க ஆரம்பிச்சிட்டா ஒருத்தனும் தாங்க முடியாது. அந்த மாதிரி தான் கன்னியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு லாபம் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். தொழில் தொடர்பான செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் தொழிலுக்காண்டி நீங்கள் முதலீடு பண்ணீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். அடுத்து உத்தியோக பணிகளில் இருக்கவங்க சின்ன வேலை கூட கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களுடைய தோற்றம், உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய பேச்சுவார்த்தை, உங்களுடைய நளினமான அந்த நடை உடை பாவனைகள் எல்லாமே மற்றவங்களுக்கு கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கும். நளினம் அப்படின்னாக்கா பெண்களை மட்டும் குறிப்பிடல, ஆண்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கம்பீரமான தோற்றம் இருக்கும். அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்கள அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அவர்களுடைய நலனுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். அதெல்லாம் கன்னிராசி அசால்ட்டாக செய்யணும். குடும்பம்னு வந்துட்டா போதும், கணக்கெல்லாம் பார்க்க மாட்டீங்க. பாரபட்சம் இல்லாமல் செலவு செய்வீங்க. அவங்களுடைய சந்தோஷம் மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய சொத்து. ஸோ அடுத்து கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் வந்துட்டு மோதல்கள் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாம் சரியாகும். நல்லா அந்யோன்யமாக இருக்க போறீங்க. பிள்ளைகளுடைய அறிவுத்திறனை கண்டு ஆனந்தப்படுவீங்க. ஏன்னா கன்னி ராசிகளுடைய குழந்தைகள் வந்துட்டு நீங்கள் புத்திசாலி அப்படின்னாக்கா உங்களுடைய குழந்தைகள் எந்த அளவுக்கு இருப்பாங்க? நீங்கள் 8 அடினாக்கா அவங்க 16 அடி பாய்வாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய அறிவுத்திறனை கண்டு நீங்களே வியக்க போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் உண்டாகும். காரிய தாமதங்கள் அகலப்போகுது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் கிடைக்க கொஞ்சம் கவனமாக படிச்சீங்கன்னா மட்டும் போதும். அதிக மதிப்பெண்களை பெற போறீங்க. பாராட்டுகளை பெற போறீங்க. வெற்றி உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சில் ஒரு துடிப்பு இருக்கும். எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பிறக்கும். எடுத்த காரியத்தை எல்லாமே நன்மையாகவே செய்து முடிப்பீங்க. வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிக லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோக பணியில் இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்க போகுது. புதிய வேலை தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் உண்டு. பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கவங்களுடைய அனுசரணை மட்டும் நீங்கள் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லது செய்யும். அதுதான். வாழ்க்கை துணையுடைய உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. பெண்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படும். அடுத்து எடுத்த காரியங்களில் சாதகமான பலனுண்டு. மாணவர்களுக்கு ஆசிரியர்கள்கிட்ட நல்ல மதிப்பு பெற போறீங்க. கூட இருக்கிறவங்க கிட்ட மட்டும் அப்பப்போ கொஞ்சம் பிரச்சனை வரும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் தான், பட் ஃப்ரெண்டுக்காண்டி ஃப்ரெண்டை அடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து கன்னி ராசிக்காரங்க செய்வீங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது குடும்பத்தில் நிம்மதியோடு இருக்கணும் அப்படின்னாக்க தினமுமே ஸ்ரீ யோக நரசிம்மரை வழிபாடு செய்யணும். அவருக்கு பானகம் செய்து அந்த பானகத்தை படைக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே கன்னி ராசிக்கு ரொம்ப யோகமாக தான் இருக்குது. இன்னும் சிறப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். வெற்றியை நோக்கி தான் உங்களுடைய செயல்பாடே இருக்கும். துணிச்சலாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சிறப்பான காலகட்டமாக இருக்கு. உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள கேதுவும் சூரியனும் இணைந்திருக்கிறதுனால முன்னோர்களுடைய வழிபாடு உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். முயற்சி வெற்றியாகும். ராகுனால உங்களுடைய நண்பர்களுடைய சுயரூபம் தெரியும். கூட்டு தொழில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால குடும்பத்துல நிம்மதி நீடித்து நிற்கும். குரு பகவானுடைய 5ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு இருக்கிறதுனால எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் சரி அதை சமாளித்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே உயரப்போகுது. குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்க போகுது. தம்பதிகளுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளால லாபம் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தடைபட்டு வந்த வேலை ஒவ்வொன்றா கடகடன் நடக்கும். புதுசாக யாராவது ஃப்ரெண்டு அப்படின்னு அறிமுகம் ஆனாங்கனாக்க அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அவங்களுடைய ரகசியங்களை வந்துட்டு பகிர்ந்துக்காம இருங்க. சிறப்பு, அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மேலும் இந்த காலகட்டம் முழுவதுமே சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கிறதுனால வருமானம் உயரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஆட்சிபுரீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா அஷ்ட நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை சாதிக்கணும், அதுக்கு திறமை இருக்கு, நான் வெற்றி பெற்றுவேன் அப்படிங்கிற நினைப்போட தான் இந்த நட்சத்திரம் வலம் வருவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்கு. குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில் இருந்து வந்த சங்கடங்களை எல்லாமே சரி செய்கிறார். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களை வேணான்னு ஒதுக்குனவங்க எல்லாமே திரும்பி வந்து உங்களுடைய காலில் விழக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியிலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தெய்வ அருளால நல்ல தகவல் கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால புதிய இடம் வாங்குவீங்க. ஒப்பந்தங்களை கையெழுத்திட போறீங்க. கேட்டிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். கேட்டதெல்லாமே கிடைக்குங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் மட்டும் ஒப்படைக்காம இருக்கிறது சிறப்பு. வேலையை பற்றின சிந்தனை வந்து எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக செயல்படும். சூரியன் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் சாதகமான அமைப்பில் தான் இருக்காரு. ஓய்வு, உறக்கம் எல்லாத்தையும் மறந்து ரொம்ப வேகமாக ஓட போறீங்க. முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வருங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க சொத்து சேர்க்கை ஏற்பட போகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாக போகுது. ஒரு பொன்னான காலம்னே சொல்லலாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் கிட்ட மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சொர்ணபுரீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா chithirai நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். தைரியசாலினா இவங்களை சொல்லலாம். மனசுல எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி உறுதியா இருந்து போராடக்கூடிய குணம் படைத்த இவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யோகமான காலகட்டமா பிறந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதனால நினைச்சது எல்லாமே சாதிக்க முடியும். வெளியூர் பயணம் லாபத்தை கொடுக்கும். மற்றவர்களால பாராட்டப்பட போறீங்க. சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால வருமானம் உயரும், பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த நெருக்கடிகள் விலக போகுது. சில வேளைகளில் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் காணாம போக போகுது. பண விவகாரத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி பல முறைக்கு யோசிச்சு தான் செய்யணும். குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய தடைகள் எல்லாத்தையுமே தவிடு பொடியா மாத்துறாரு. இதனால உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரப்போகுது. புதுசா சொத்து வாங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. தடைப்பட்ட வேலைகள் கடகடன் நடக்கும். உங்களுடைய உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. ராகுவாலையும் நன்மைகள் அதிகரிக்கும். புதிய நட்புடைய சவகாசம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஆணா இருந்தீங்கன்னா பெண்கள்கிட்டையும், பெண்களா இருந்தீங்கன்னா ஆண்கள்கிட்டையும் அவங்களுடைய விஷயத்துல கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னாக்கா வழக்கமான வேலையை செஞ்சா மட்டும் போதும். அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உத்தியோக பணிகள் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நான் முன்னாடி சொன்னதுதான், கண் திருஷ்டி அதிகம். எப்போ நீங்கள் காலி ஆவீங்கன்னு தான் பார்த்துட்ருக்காங்க. எப்போ நீங்கள் கண் அசருவீங்க, அவங்க உங்கள் வேலையை பார்க்கலான்னு பார்த்துட்ருக்காங்க. ஸோ பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பிலிருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சொர்ண காளீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். இன்னும் கூடுதலான பொதுப்பலன்கள்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசியில உங்களுடைய ராசிநாதன் வீற்றிருப்பது உங்களுக்கு பலம்ங்க. 10ஆம் இடத்திற்குரியவர் அப்படிங்கிறதுனாலையும் தகவல் தொழில்நுட்பத்துறை, எழுத்துத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, சுற்றுலாத்துறை இந்த மாதிரி துறைகளில் சார்ந்தவங்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். வருமானம் உங்களுக்கு போதுமான அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சனி உங்களுடைய முன்னேற்றத்தை அதிகப்படுத்துகிறார். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தில் இருக்கிறதுனால வருமானத்துக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. பாக்கியஸ்தானத்துல குரு அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால மனசுல குழப்பங்கள் விலகி அமைதி, சந்தோஷம் நிலைக்கும். குடும்பத்திலையும் மன அமைதி இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியில கேது பகவானும் 7ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறதுனால அருகில் உள்ள புற்று மாரியம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கிட்டு வழிபாடு செய்வதன் காரணமா ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்க முடியும். முக்கியமா ஒரு முறையாவது திருப்பாம்புரம் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த ராகு கேதுவால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பொதுப்படியான பலன்கள் அப்படிங்கிறது தாண்டி இன்னும் ஒரு பரிகாரம்னு பார்த்தோம்னா வாராகி தேவியை அனுதினமும் வழிபாடு செய்ய எல்லா நன்மைகளும் உண்டாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். அதிர்ஷ்டமான கிழமைகள் முன்னாடி சொன்னதுதான் திங்கன், புதன். எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நிறம்னு பார்த்தோம்னா மஞ்சள் நிறங்க. அதிர்ஷ்டமான எண் 2. இவ்வளவுதாங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல விதங்களில் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஒரு சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா போதும், அதையும் வந்துட்டு உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கலாம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களும் சரி நல்ல நாளாகவே அமையட்டும். நல்ல நாளாகவே இருக்க நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால, தெய்வ அருளால எல்லாமே நல்ல விதத்துல இருக்க போகுது. இன்னும் சிறப்பாக இருக்க குலதெய்வத்துடைய அருளும் உங்களுக்கு தேவைப்படுதுங்க. அணு தினமும் குலதெய்வத்தையும் மனசார நினச்சிக்கிட்டு அன்றாட வேலைகளை தொடங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். கன்னிராசியுடைய கனவுகள் பலிக்கட்டும்.